oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் மருதாளம் கூட்ரோடு சாலை பகுதியில் அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்றிய தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகள் பொறுப்பாளர்களுக்கு நன்றி தெரிவிப்பு கூட்டம் மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு அவர்கள் கலந்து கொண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் சிறப்பாக பணியாற்றினார்கள். தன்னை வெற்றி பெற செய்ய சுட்டெரிக்கும் வெயில் கூட பொருட்படுத்தாமல் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்த அனைத்து கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள், ஒன்றிய, நகர, பேரூர் மற்றும் கிளைக்கழக பொறுப்பாளர்கள் வரை ஒவ்வொருவருக்கும் தனது நன்றியை தெரிவிக்கிறேன் என தெரிவித்தார். மேலும் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி ஏற்றவுடன் நமது தொகுதி வளர்ச்சி மேம்பாட்டு பணிக்காக பாடுபடுவேன். தேர்தலில் கொடுத்த வேலைவாய்ப்பு ஏற்படுத்துதல், சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி வரும் 2 லட்சம் டன் குரோமிய கழிவுகளை அகற்றுதல், நீர்நிலைகளை மேம்படுத்துதல் விதமாக பாலாறு, பொன்னையாறு பகுதிகளில் தடுப்பணைகள் கட்ட நடவடிக்கை எடுப்பேன். மருத்துவக் கல்லூரி, வேளாண் கல்லூரி, சட்டக்கல்லூரி அமைக்க தீவிர முயற்சி எடுப்பேன் என அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற உழைப்பேன் என தெரிவித்தார். அப்பொழுது மேற்கு மாவட்ட செயலாளர் சரவணன், அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன், இளைஞர் அணி சங்க செயலாளர் சக்கரவர்த்தி உள்ளிட்ட கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
கடுமையாக உழைத்ததற்காக உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதிலிருந்து வரவேற்பு கொடுத்தவர்கள், என்னோடு அருகிலே இருந்து பணியாற்றியவர்கள், இவருடைய உழைப்பை நான் நேராக பார்த்திருக்கிறேன். ஆனால் நான் ஏதோ ஒரு இடத்தில் இருப்பேன். ஆனால் இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும், நான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உழைத்த நமது கூட்டணி கட்சியினுடைய நண்பர்கள், என் கண்ணுக்கு தெரியாதவர்களுடைய அந்த உழைப்பை நான் நன்றியோடு இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கின்றேன். ஒரு அற்புதமான ஒரு தேர்தல் பணியாற்றியதாக எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் மனநிறைவோடு இந்த தேர்தலை நாம் சந்தித்திருக்கிறோம். எந்த விதமான சுணக்கமும் இல்லாமல், சஞ்சலமும் இல்லாமல் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்ற மன உறுதியோடு துவக்கத்திலிருந்து கடைசி வரை பணியாற்றியிருக்கிறோம்.
இதற்காக உழைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும், அனைத்து பொறுப்பாளர்கள், இயக்கத்தினுடைய தோழர்கள், பல்வேறு நமது இந்த வெற்றிக்கு கூட்டணியில் இல்லாதவர்கள், மற்ற பொதுமக்கள், இவர்களெல்லாம் கொடுத்த ஒத்துழைப்பு, ஆதரவு, அதற்கு நாம் எத்தனை நன்றி சொன்னாலும் அது போதுமானதல்ல. அதே போன்று பத்திரிகையாளர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரவேற்பு, பெரும் பணம் படைத்தவருக்கு கூட அப்படி ஒரு வரவேற்பை, அப்படி ஒரு இதுவை கொடுக்கவில்லை, அதை செய்திருக்கிறார்கள். அதற்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய நேரத்தில் நான் நிறைய பேசணும், ஆனால் அதற்கு இது நேரம் அல்ல. வெற்றி விழாவில் ஜூன் 4ஆம் தேதி வெற்றி பெற்றதற்கு பிறகு நாம் எல்லோரும் மிக சிறப்பாக இதை நடத்த இருக்கிறோம். அடுத்து டெல்லிக்கு செல்லுகின்ற பொழுது அண்ணன் சொன்னதை போன்று சிறப்பு விமானத்தில் எல்லோரும் செல்லுகிறோம். டெல்லியில் இருக்கக்கூடிய ராஜ்பாட்டில் அந்த ஒட்டுமொத்த ராஜ்பாட்டையும் நமது அரக்கோணம் ராணிப்பேட்டையினுடைய அத்தனை கூட்டணி கட்சி பொறுப்பாளர்களும் அங்கே நிற்கிறார்கள் என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல். இன்றைக்கு கூட நான் காலையில் இருக்கக்கூடிய அந்த குரோமிய கழிவு வந்திருக்கிறேன். ஜெயிச்ச பிறகுதான் வேலை செய்யணுங்கிறது கிடையாது. தேர்தல் முடிவுக்கு வருவதற்கு முன்பாகவே நான் என்ன வாக்குறுதிகளை கொடுத்தோனோ அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கான பணிகளை இன்றே நான் துவக்கியிருக்கிறேன் என்பதை உங்களுக்கு நான் அன்போடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அருமை கூட்டணி கட்சி தோழர்களே, தலைவர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் இந்த தேர்தலின் போது வேட்பாளராக நான் உங்களுடைய மனம் புண்படக்கூடிய வகையில், உங்களுக்கு ஏதாவது மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நான் செயல்பட்டிருந்தால் அதற்காக இந்த நேரத்தில் உங்கள் அனைவரிடத்திலும் என்னுடைய மன்னிப்பை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று எனது சார்பாக இங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் நம்முடைய தொண்டர்களிடத்தில், இயக்கத்தினிடத்தில் நடந்து கொண்ட விதத்தில் உங்களுக்கு ஏதாவது மனத்திற்கு வலியூட்டக்கூடிய வகையில் ஏதாவது நடந்திருந்தால் அதற்கும் எனது மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் தார்மீக ரீதியாக இந்த தேர்தலை நடத்த வேண்டிய பொறுப்பில் உள்ளவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள், இயக்கத்தினுடைய முன்னோடிகள், அவர்கள் இந்த வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினரிடத்தில் ஏதாவது தவறாக அல்லது அவர்கள் வருத்தப்படக்கூடிய வகையில் நடந்திருந்தால் அதற்காகவும் நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய தார்மீகமான என்னுடைய வருத்தத்தை, என்னுடைய மன்னிப்பை உங்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்கான கூட்டமாக நான் இதை ஏற்பாடு செய்யவில்லை. ஒரு மனமுகந்து நாம் இருவரும் நீண்ட காலம் பயணிக்க வேண்டும், அந்த வகையில் இது இப்படி ஒரு நிகழ்வை உடனடியாக செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இதை செய்திருக்கிறோம். இதைவிட இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஆவல். ஆனாலும் இந்த இடம் இப்பொழுது நமக்கு கிடைத்திருக்கிறது. அதோடு நாம் பேசியதற்கு பிறகு நல்ல உணவை நமக்கு கொடுத்து அந்த உணவை நாம் உண்டு எல்லோரும் மகிழ்ச்சியாக செல்ல போகிறோம் என்ற அந்த எண்ணத்தோடு இருந்து ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு தமிழகத்தினுடைய செய்தித்தாட்களில் அரக்கோணத்தை பாட்டாளி மக்கள் கட்சி கைப்பற்றியது என்பதுதான் தலைப்புச் செய்தியாக வரப்போகிறது என்ற ஒரு நம்பிக்கையோடு நான் இந்த நேரத்தில் உங்களிடத்தில் எனது அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் இன்றைக்கு திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னேன். ஆனாலும் கூட என்னுடைய அன்பான அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தோழர்களுக்கும் இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகளுக்கும் இங்கே மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் எனது இந்த தேர்தல் பணிக்காக கடுமையாக உழைத்த, இரவு பகல் பாராமல் உழைத்த, இதற்காக வென்று அந்த மாங்கனியை பறித்தெடுக்க வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைத்த அத்தனை பேருக்கும், இந்த தொகுதியில் களப்பணியாற்றியவர்களுக்கும், இந்த தொகுதியிலே இருந்து கொண்டு ஒவ்வொரு இடத்தில் நான் அதை அதிகமாக சொல்ல வேண்டும் என்றால் நிறைய சொல்லலாம். அப்படி பல்வேறு பணிகள், தேர்தல் பணிகளை மேற்கொண்டவர்கள், வெளியூரிலிருந்து, எனது கிராமத்திலிருந்து, மற்ற ஊர்களிலிருந்து வந்தவர்கள், வழக்கறிஞர்கள், பல்வேறு கூட்டணி கட்சி தலைவர்கள், இந்த தருணத்தில் இந்த வாய்ப்பை கொடுத்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், அதே போன்று கூட்டணி கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டில் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய பாரிவேந்தர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தேவநாதன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய செல்வகுமார் அவர்களுக்கும் மற்றும் அந்த கூட்டணி இயக்கத்தை சார்ந்த முன்னோடிகளுக்கும், பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும், அரசு ஊழியர்களுக்கும், காவல்துறையினருக்கும், இங்கு இருக்கக்கூடிய வணிக பெருமக்களுக்கும், நாம் கடுமையான பிரச்சாரத்தில் பல்வேறு சிரமங்களை பொதுமக்கள் அனுபவித்திருப்பார்கள். அவருக்கும் எனது வருத்தத்தை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.